குழந்தைகளிடத்தில் அல்லாஹ்வின் மீதான அச்சத்தையும் அன்பையும் ஒரே சமயத்தில் எவ்வாறு ஏற்படுத்துவது? நீங்கள் அதிகமாக அச்சமூட்டுகிறீர்கள் தானே? அல்லாஹுடனான அன்பை பற்றிய விஷயங்களை பேசினால் அவர்களுக்கு அல்லாஹின் மீது அதிக அன்பு ஏற்படும். பெற்றோர்கள் சொல்லும் பல விஷயங்களை குழந்தைகள் பயத்தால் ஒன்றும் கேட்பதில்லையே. பெற்றோர்கள் நம்மிடம் அதிருப்தி அடைந்து விடக்கூடாது என்பதற்காக கேட்கிறார்கள். அதிருப்தி அடைந்து விடக்கூடாது என்ற அச்சம் அவர்களிடம் இருக்கிறதல்லவா? அந்த அச்சம் அல்லாஹ்வை குறித்தும் அவர்களிடத்தில் இருக்க வேண்டும். அன்பு மிக அதிகமாக இருக்க வேண்டும். அல்லாஹ் திருக்குரானில் பெற்றோர்களின் மீதான அன்பை விட என் மீது அதிக அன்பு கொள்ள வேண்டும் என கூறுகிறான் அல்லவா? இந்த அன்பு உருவாகிவிட்டால் பயமும் தானாகவே உருவாகிவிடும். நீங்கள் அல்லாஹ் தண்டனை கொடுப்பான் என்று பயமுறுத்த மட்டும் செய்கிறீர்கள். தண்டனை பற்றி பேசினால் அல்லாஹ் தண்டனை கொடுப்பதற்காகத்தான் இருக்கிறான் என்று குழந்தைகள் உள்ளத்தில் பதிந்துவிடும். அவரிடம் கூறுங்கள், அல்லாஹ் உங்கள் மீது இவ்வளவு அருட்கொடைகளை புரிந்துள்ளான், உங்களுக்காக இவ்வளவு அருள்களை இறக்கியுள்ளான், உங்களுக்காக இவ்வளவு வழிவகைகளை உருவாக்கிவிட்டான், உங்களை இங்கு நாடுகளில் வைத்துள்ளான், நீங்கள் உண்ணுகிறீர்கள், பருகுகின்றீர்கள், படிக்கின்றீர்கள், எளிமைகளை ஏற்படுத்தி தந்துள்ளான், வசதிகளை ஏற்படுத்தி தந்துள்ளான், படிப்புக்கான சந்தர்ப்பங்களை உருவாக்கி தந்துள்ளான். பல மக்களுக்கு இந்த சந்தர்ப்பங்கள் கிடைப்பதில்லை. இவை அனைத்தாலும் நாம் மேலான அல்லாஹ்வை நேசிக்க வேண்டும் என்பது நம்மிடம் எதிர்பார்க்கப்படுகிறது. இவ்வாறு அவன் உங்களுக்கு இன்னும் அருட்கொடைகளை வழங்குவான், உங்களிடம் கோபமும் அடைய மாட்டான். ஆனால் அல்லாஹ் தண்டனை அளிப்பான் என்பதனால் அச்சம் இருக்கக்கூடாது. மாறாக அல்லாஹ் நம்மிடம் கோபப்படக்கூடாது என்பதற்காக அச்சம் இருக்க வேண்டும். அது அல்லாஹுடன் அன்பு நேசமிக்க தொடர்பு இருக்கும்போதுதான் நடக்க முடியும். எனவே முதலில் அல்லாஹின் மீதான அன்பை உள்ளத்தில் உருவாக்கிவிடுங்கள். அச்சம் தானாகவே உருவாகிவிடும். பயமுறுத்துவதன் பக்கம் நம் மக்கள் அதிகம் கவனம் செலுத்துகிறார்கள். நரகத்துக்கு சென்று விடுவீர்கள் என்று பயமுறுத்துங்கள் என்பது மௌலவிகளின் பழக்கமாகும். அல்லாஹ் நமக்கு பல விஷயங்களை கொடுக்கின்றான், நமக்கு அருட்கொடைகளை வழங்குகின்றான். எனவே நாம் அல்லாஹ் கூறும் விஷயங்களை கேட்க வேண்டும், அவனை அதிகம் நேசிக்க வேண்டும். ஒருவரிடம் அன்பு உருவாகும் போது தானாலேயே அவர் மீதான அச்சமும் உருவாகிவிடும். உதாரணமாக தாய் தந்தையரிடம் அன்பு கொள்ளும் பிள்ளைகள் அவர் நம்மீது கோபமடைந்து விடக்கூடாது என்று பயந்து கொண்டே இருப்பார்கள். சரியா? சரி.